இலங்கை அழிந்திடுமா? புயல் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொராம் தேதிக்குள் புலை புயல் வருமா? இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐம்பூதங்களால் அழிந்து விடுமா என அழிந்து விடும் என சிலர்கள் சொல்கிறார்கள். நான் நான் சொல்கிறேன், இலங்கை அழியாது. ஏனெனில் இலங்கைக்கு என்னிடம் ரெண்டு வருஷமா மூன்று வருஷமா சிலர் கேட்கிறார்கள், சில போ பதிவுகள் போடுறார்கள், இதனால் இலங்கை அழியுமான்னு என்னிடம் கேட்டார்கள். நான் சொன்னேன், இலங்கை அழியாது. இலங்கையில் ஐம்பூதங்களால் சிறு சிறு தாக்கங்கள் வரும், சிறு சிறு இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம், உயிராபத்துகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஆனால் இலங்கை முழுமையாக அழியாது. இந்த காலத்திலும் கவலைப்படாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சும் அழியாது என்று நான் பலருக்கு சொல்லி வருகிறேன். ஏனெனில் கவலைப்படாதீர்கள், இலங்கை அழியாது. இலங் டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் இனி புயல் வராது, மழை பெய்யும், காற்று அடிக்கும், ஆனால் பெரிதாக யாருக்கும் ஆபத்து வராது என நான் சொல்றேன். ஏனெனில் நீங்கள் மார்கழி பிள்ளையார் வருகின்றது. அந்த மார்கழி பிள்ளையாருக்கான என்ன முறையில் பிடிச்சால் எந்த வரம் கேட்டாலும் கிடைக்கும். அது திருமணம் என்றாலும் சரி, குழந்தை பாக்கியம் என்றாலும் சரி, தொழில் என்றாலும் சரி, பணம் கடன் எந்த பிரச்சனை என்றாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அந்த லிங்கை. அதில் போய் வடிவா நான் சொல்கிற முறையில் பிடிங்க. அது விரதம் இல்லை. மார்கழி மாதம் தமிழுக்கு கொண்டு தொடக்கம் தை மா தைப்பொங்கல் முதல் வரைக்கும் பிடிக்க வேண்டியது. என்ன முறையில் பிடிச்சா அந்த நீங்கள் கேட்குற வரம் இந்த மார்கழி இதுக்குள்ள நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் சகல கடவுளுக்கும் சேர்த்து பிள்ளையார் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு இடத்துல பிடிக்கப்படும் விரதம். இந்த விரதம் பிடிக்கிறதால மழை தாக்கம் எல்லாமே குறையும் என்று சொல்றேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு கேட்டாத்தான் உங்களுக்கு அழிவிலிருந்து சிறு சிறு அழிவுகளை கூட தடுக்கும் இந்த மார்கழி பிள்ளையார்.